நான் சொல்ற இந்த keerai டைப் வந்துட்டு என்னென்ன விஷயங்களை நம்ம உடம்புக்கு பண்ணும் அப்படின்னா, செமன் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும், ஆண்மை குறைவு ப்ராப்ளம் வந்துட்டு நார்மல் பண்ணி கொடுக்கும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல பியூட்டி அண்ட் பிரைட்னஸ் உங்களோட ஸ்கின்ல வந்துட்டு பயங்கரமா எடுத்து கொடுக்கும். கேல் பிளாடர் ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதை கரைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஐசைட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு எரிச்சல் இருக்கு, இச்சிங் ப்ராப்ளம் இருக்கு, ரொம்ப நேரம் வந்துட்டு நான் ஸ்கிரீனை பாக்குறதுனால எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிடுது, இந்த பிரச்சனைகளுக்கும் சைனசைட்டிஸ் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கும் ட்ரை காஃப், அதே போல கான்ஸ்டிபேஷன் மலமிளக்கியாவும் இந்த ஒரு keerai வந்துட்டு செயல்படுது. அது என்ன கீரைன்னு நீங்க எல்லாருமே கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் கெஸ் பண்ணிருப்பீங்க நேரத்துக்கு, நத்திங் பட் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரையை வந்துட்டு எப்படிலாம் சாப்பிடணும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த டைம் இதை நான் எப்படி சாப்பிட போறேன்னா, 48 டேஸுக்கு வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சோண்டு உருக்கணெண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர், இது மூணையும் நல்லா குழச்சு எம்டி ஸ்டமக்ல 48 நாளுக்கு சாப்பிட போறேன். இதனால வந்துட்டு நல்ல பியூட்டியும் பிரைட்னஸும் பளபளப்பும் நம்மளோட உடம்புக்கு வரும், ஃபுல் பாடிக்கு வரும்னு சொல்றாங்க. பாப்போம், நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ரை பண்ணுங்க.